டாக்டர் ராமசாமி அவர்கள் துவக்கி இந்த மதுமுதி யோகா சென்டரில் முடியெல்லாம் சந்திக்கிறது தான் ரொம்பவும் பெருமையாக நினைக்கிறேன் இந்த நிகழ்ச்சிக்கு என்னை ஏன் கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னா நான் வந்து சத்தேரக்குறையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுலேருந்து யோகா பண்ணிகிட்டுருக்குறேன் அப்போ என்ன வயசுன்னு கேட்பீங்க சத்தேரக்குறையா பதினாறு வயசுலேருந்து நான் யோகா இருக்கேன் அதில் இப்போ வீடியோ வேறு ஓடிட்டுருக்குது ஒரு சில போஸ்ட் மட்டும் இப்போ காட்டிடுறேன் அதுக்கப்புறம் பின்னாடி காட்ட முடியாது இது பாருங்க இது பத்மாசனம் இது பாருங்க தனுராசனம் பேர் இதெல்லாம் வந்து கையிலையே நிற்கிறது அது ரெண்டு நிமிஷம் மேலே நிற்க முடியாது கண்டு ரத்தம் வந்துடும் அந்த மாதிரி ஆசனம் அது இது பாருங்க இந்த ஆசனங்களெல்லாம் அது முப்பது ஆசனம் அந்த வயசில் பதினாறு வயசுலேயே முப்பது ஆசனங்கள் வந்து நான் பண்ணேன் இந்த உடல்லையே சுரசாசனம் ஆசனம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க சுரசாசனம் ஆசனங்களை பற்றியெல்லாம் பின்னாடி சொல்ல போகிறேன் இதெல்லாம் இது ஒரு ஆசனம் இது தானுராசனம் மாதிரி இருக்குது இந்த ஐயப்பன் சாமி யூனிஃபார்ம் எப்படி கால் இந்த ஆசனங்களெல்லாம் வந்து முப்பது ஆசனங்களை நான் பதினாறு பதினேழு வருஷம் கற்றுக்கிட்டேன் எங்கே கற்றுக்கிட்டேன்னு கேட்பீங்க அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுகளில் யோகா மாஸ்டர்லாம் எங்கேயோ இருப்பாங்க பெங்களூர் சுந்தரம் அவர் பெங்களூர் இருப்பார் இல்லை மெட்ராஸ் எங்கேயும் இருப்பார் அதெல்லாம் பெரிய ஆட்களுக்கானது நம்மெல்லாம் ஏழைப்பாடு நமக்கெல்லாம் சாப்பாட்டுக்கே கையில காசு இருக்காது அப்போ வந்து யோகா சென்டர் போய் காசு கற்றுக்க முடியாது அதே மாதிரி பெங்களூர் சுந்தரம் மாதிரியே பிஎன் குமாரசாமின்னு ஒருத்தர் இருந்தார் அவர் இவங்கெல்லாம் வந்து கல்கி ஆழ்ந்தவுடனில் தொடர் எழுதுவாங்க வார வாரம் தொடர் எழுதுவாங்க அந்த தொடர் மொத்தமே வந்து உங்களுக்கு ஆறு எல்லாம் எடுத்து பார்க்கும்போது நாற்பது ஐம்பது எபிசோடு இருக்கும் அதெல்லாம் வந்து தொகுத்து ஒரு பசமாக போட்டு கன்னிம லைப்ரரியில் அந்த புஸ்தகம் இருக்கும் லைப்ரரியில் லெண்டிங் லைப்ரரி அது நாங்கள் வந்து மெம்பர்ஷிப்புக்கு வந்து மூணு ரூபா கொடுத்தீங்கன்னா மூணு பசங்க கொடுப்பாங்க லைஃப் டைமுக்கு மெம்பர்ஷிப்புக்கு ரூபா கொடுத்துட்டீங்கன்னா மூணு பசம் கொடுப்பாங்க நீங்கள் ஒரு வாரம் படிச்சு திரும்ப போனால் கொடுத்துட்டு வேறு பசங்கள் எடுத்து போகணும் அந்த மாதிரி நோக்கங்களில் நான் வந்து வி என் குமாரசாமி புத்தகத்தை வாங்கி நான் வந்து யோகா கற்றுக்கிட்டேன் அது ரொம்ப சிம்பிளாக சொல்லியிருப்பாங்க அதாவது அதிகாலை நேரத்தில் எழுந்திருக்கணும் இந்த காலை முடித்து கொடுக்கணும் என்ன வயிறு வந்து எம்டியாக இருக்கணும் முடிச்சுட்டு பல்ல வெடிக்கிட்டு பச்சை தண்ணியும் ஒட்டமாடி குடிச்சுக்கணும் நேராக மொட்டை மாடிக்கு போவாங்க திறந்த தான் நீங்கள் சுத்தமான காற்று வரும் அதனால் திறந்தவெடிக்கு போக சொல்லுவாங்க திருந்த பிள்ளை வெறிச்சி ஜமக்கால் போட்டு சம்மளம் கொடுக்கிறதுக்கு முதல்ல வந்து மூச்சு மூச்சுப்பயிற்சி பிராணாயாமங்களில் பயிற்சி சொல்லுவாங்க அது நம்ம சிஸ்டமேட்டிக் உள்ள மூச்சு பயிற்சிங்கிறத நான் சொல்கிறேன் அது நீங்கள் பயந்துட வேண்டிய அவசியம் இல்லை அதாவது இது வந்து இப்போ இடது நாசி இடது நாசி வழியாக காற்றை மூ ரெண்டு வினாடி ரெண்டு வினாடி இழுத்துட்டு அப்படியே கோல்டு பண்ண எட்டு செகண்ட் அப்படி இழுத்துக்கிட்டு நாசி வழியாக நாலு செகண்ட் விடணும் பழையபடி வலது நாசி வழியாக ரெண்டு செகண்ட் உள்ளே காற்று உள்ள எடுத்து எட்டு செகண்ட் எடுத்துட்டு இடது நாசி வழியாக நாலு செகண்ட் விடணும் இது மாதிரி நீங்கள் நிமிஷம் பண்ணிங்கன்னா உங்கள் உடம்புக்கு வேண்டிய காற்று வந்து தான் திருமுறை என்ன சொல்கிறார்னா இந்த மனித வாழ்க்கைங்கிறது நிறையா அது கிடையாது அது எவ்வளவு இந்த மண்ணில் பிறந்த சர்வ நிச்சயமாக வந்து பேர் போடெல்லாம் அப்புறம் இந்த மண்ணில் பிறந்தவற்றுக்கும் சர்வ நிச்சயமாக அந்த மரணம் இதில் இவரோ இவரோ இவராக யாருமே தப்பிக்க முடியாது அப்போ என்னென்னா இந்த வாழ்க்கை இல்லைங்கும் போது இந்த வாழ்க்கையை நீச்சி நீளமாக வச்சுக்கிறது அதிக நாட்கள் வாழ்க்கை என்ன பண்ண அப்படிங்கும்போது தான் அவங்க யோகா அவசியத்துக்கு வந்தாங்க அதை வந்து திருமூர் ரொம்ப அழகாக சொல்கிறார் காந்தியாக இருந்தாலும் காந்தி பிரிவராக இருந்தாலும் காமராஜராக இருந்தாலும் ஏதோ ஒரு நாளைக்கு போயிடுவாங்க போனோடனே லட்சக்கணக்கில் மக்கள் வாயில வாகிலி பயிற்சி அடிச்சுட்டு அடுவாங்க ரெண்டு நாள் பட்டி கிடப்பாங்க இப்போ கொண்டு போய் அடக்கம் பண்ணுவாங்க சமாதி கட்டுவாங்க அங்கே போனோடனே அழு முடிச்சு நீடாக வீட்டுக்கு வருமா துக்கம் தாங்க முடியாது நமக்கு தமிழ்நாட்டில் ஒன்று வஞ்சமில்லையே நானும் மில்லி வாங்கி அழிச்சிட்டு தலையம் போயிட்டான்னு குப்பை பழத்துருவான் இது ஆண்டா நீ சம்பாதிச்சு பேருங்கிற அப்போவே தாஜ்மஹரில் அப்போ சுட்டிட்டு போயிட்டார் உரலாங்கூடி ஒலிக்கு கழுதுட்டு பேருனையை நீக்கி பிணமிருந்து பேரிட்டு சூறையன் காட்டடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரிணில் மூழ்கி நினைப்பொழிந்தார்கள் எங்கிறார்த்து செத்தோன்னா காந்தியும் சொல்ல மாட்டான் பணம் தான் சொன்னால் அந்த புனத்துக்கு வந்து வாயில் வாய்க்கரசி போடு காலக்கட்டம் சொல்ல காந்தி காலக்கட்டம் சொல்ல மாட்டேன் பேரினை நீக்கி பிணம் வந்து பேரிட்டங்கிறான் சூளையங்காட்டிலே கொண்டு போய் சுட்டுட்டு நீரிணில் மூழ்கி நிலை தண்ணி தண்ணிக்கு குடித்தோன்னா அதை வளர்ந்துடும் இதாண்டா அவர் லைஃப் அப்படிங்கிறான் அப்போது இந்த அல்பமான வாழ்க்கையை நீட்டணமாக என்ன பண்ணணும்னா உடம்பை பேணணும் உடம்பை காப்பாற்றணும் அப்படின்னா சும்மா சொல்லுவாங்க அந்த உடம்பு முயரும் வந்து ரொம்ப நெருக்கமாக அதெல்லாம் சும்மா உடம்பு ஆனால் சொல்லாமல் கூடாமல் உயிர் போயிடும் நாகமும் சாரையும் போல வெண்ணிலான பானும் போல் டயலாக் வாசுவீங்களா அதெல்லாம் எங்கே ஈடுபடாது உடம்பை கவனிக்கலான்னா சொல்லாம கூடாமல் உயிர் போயிடும் அப்போ உடம்பை கவனிக்கணும் அப்படிங்கிறார் உடம்பாறு அழியின் உயிரார் அழிவர் திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் உடம்பு வளர்த்தா உயிர்க்கணும் கெனடாக பண்ணுறான்னு இப்போ நான் சொன்ன விஷயம் தான் அவர் கொஞ்சம் பெருசாக சொல்கிறார் அதை நம்ம பண்ண முடியாது அவர் என்ன சொல்கிறார்னா வலதுநா இடதுநாசியுடைய காற்றை உள்வாங்கி நிறுத்தி இந்த வழியாக நூற்றி அறுபத்தாறு தடவை விட சொல்றாரு பழைய படி வரதாசி வழியாக காற்றை உள்வாங்கி நிறுத்தி எழுதுநாச வழியாக நூற்றி அறுபத்தாறு விட சொல்லார் விட்டிங்கன்னா இப்போ ரிப்பீட் பண்ணி பழையபடி இடதுநாசிலாக வாங்கி நூற்றி அறுபத்தாறு அறுபத்தாறுவேன் வரதநாசிபடியாக காற்றை விடாங்க ரெண்டு ரூபா பண்ணால் நூற்றி அறுபத்தாறு வருஷம் வாழ இந்த உரத்தை நூற்றி அறுபது ரூபா வாழ சொல்லுங்க மனசா சொல்லுங்கள் ஐம்பது ரானனாலே அதான் அது படுத்துகிட்டு இருக்கிறேன் பையன் அப்பா என்ன அது படுத்துகிட்டு இருக்கிறேன் அம்மா என்ன அது எதாவது கத்திட்டு கிடக்குப்பாங்க ஐம்பதுக்கப்புறமே மரியாதை இல்லைங்க போது எண்பதுக்கே இன்னும் மரியாதை போய்டும் அப்போ நூற்றி அறுபத்தாறு ஆசையாக உங்களுக்கு இது வேண்டாம்னு சொல்லி தான் எண்பது எண்பது வச்சுமே போதும்னு இதை வந்து நூற்றி அறுபத்தாறு தடவை செஞ்சுட்டு ஸ்டாப் பண்ணி ரிப்பீட் பண்ணுறேன் நான் இதெல்லாம் வந்து அவர் சொல்கிறார் திரும்பவும் சொல்கிற நூறும் அறுபதும் ஆறும் வளம் வர நூறும் அறுபதும் ஆறும் இடம் வர நூறும் அறுபதும் ஆறும் இதை விட நூறும் அறுபதும் ஆறும் போகும் வரை இதுதான் இன்னைக்கு பிராணாயாமத்தில் அடிப்படை விஷயம் இப்போ அதெல்லாம் நீங்கள் பண்ண முடியுமேட்டால் டெக்னிக்கலாக நோக்கி பொண்ணு கவலையப்படாதீங்க காலையில் வீட்டில் சம்மன் கொடுக்காது நான் வந்து வயசானால் சொல்கிறேன் இங்கே நான் சின்ன பசங்களுக்கு என்ன சொல்கிறேன் சின்ன பசங்களுக்கு காலையில் நாலரை மணி அஞ்சு எழுந்து அஞ்சரைலேருந்து ஆறரை வரைக்கும் ஆறு வாக் பண்ணுறீங்கன்னா எல்லாம் என் முன்னாடி கிடையாது சின்ன குழந்தை தான் எல்லாமே என் குழந்தைங்க தான் நாற்பது வயசு ஐம்பது வயசு ஐம்பது வயசுக்கு என் குழந்தைங்க மாதிரி தான் நீங்கள்லாம் அதிகாலை அஞ்சரை எழுந்து ஆறரை வரைக்கும் ஆறுலாம் வெளியில் வாக் பண்ணுறீங்களோ உங்களுக்கு பத்து வருஷம் ஆயுசு போனஸ் நான் கழுது கொடுத்துட்றேன் இல்லைதான் அஞ்சு அடங்கு என்னீங்க பன்னெண்டு மணி வரைக்கும் டிவி பார்க்குறீங்க அப்புறம் பட்டு காலையில் ஆறு மணிக்கு எழுந்திருக்கு ஏழு மணிக்கு எழுந்திருக்கிறீங்க நம்மளுக்கு இல்லை அதை பற்றி அப்புறம் சொல்கிறேன் அதனால நீங்கள் என்னென்னா அது சின்ன வயசு ஆளுங்க அதிகாலையில் ஓசோனுக்கு சுத்தமான காற்று காலையில் தான் இருக்குது அஞ்சில் டு ஆறு நீங்கள் எழுந்து முதல்ல வாக்கிங் போய்ட்டு வாங்க முடியாத வயசான நான் சொன்னது நேராக நெஞ்ச நிமித்தி உட்காந்து மூச்சை முழுச உள்ள உள்வாங்கி உள்வாங்கி அவ்வளோது நுரைய ரொம்ப இடம் பாருங்கள் இன்னும் விடுறேன் ஸோ முழுசாக காலி பண்ணி முழுசாக அது மாதிரி எட்டு கவுண்ட் உள்ள வச்சுட்டு இந்த மாதிரி இருபது நிமிஷம் நீங்கள் பண்ணிங்கன்னால் இன்றைக்கி ஒரு நாளுக்கு வேண்டிய ஆக்சிஜன் வந்து உங்களுக்கு கிடைக்குது இப்போ டாக்டர் டாக்டர் போய் காசு கொடுத்துட்ல நீங்கள் கேட்க வேண்டியது கொரோனாக்காக பயப்பட வேண்டிய இது நம்ம இது இதுதான் நீங்கள் வந்து உயிரோடுக்கு மனுஷ உயிரோடு அடிப்படையாக வேணும்னு மூணு விஷயம் உணவும் தெரியும் உணவு இல்லாமல் மாறு மாதிரி இருபது நாள் இருக்கிறாரு தண்ணி இல்லாமல் ரெண்டு நாள் மேக்சிமம் தாக்குதலாம் சுவாசிக்காமல் இருக்க முடியுமா ஸோ அடிப்படை என்னென்னா சுவாசம் சுவாசத்துக்கு நான் சொன்ன டெக்னிக் சுவாசம் வேணும் அதுக்கப்புறம் தண்ணி அப்புறம் வந்து உணவு விஷயம் தண்ணி ஏன் சொல்றேன்னா நம்ம உடம்பை சுத்தப்படுத்து ரெண்டு விஷயம் பண்ணுது ஒன்று சுத்தமான ஆக்சிஜன் உள்ள போய் அது கெட்ட காலத்து வழியாக வெளியேற்றி சுத்தப்படுத்து உடம்பை ரெண்டாவது தண்ணி என்ன பண்ணுதுன்னா நீங்கள் தூங்கினா கூட உள்ள ஒரு ஃபேக்ட்ரி ஓடிக்கிட்டே இருக்குது நான் சாப்பாடு ஒரு ஃபேக்ட்ரி நுழையகள் வேலை செய்து லங்கு வேலை செய்து கிட்னி வேலை வேலை செய்யிருக்கு இந்த ஃபேக்ட்ரியில் வேலை செய்யும்போது கழிவு வரும் அந்த கழிவு எப்படி வெடிக்கத்துவீங்க அந்த கழிவை வெளியேற்ற வேலையை தான் தண்ணி பண்ணுவோம் ஏசியிலும் இல்லை தண்ணி வேண்டாம் நினைக்கிறேன் இல்லை ஏசி ரூம் இருந்தால் தண்ணி குடிக்கணும் நீங்கள் இன்றைக்கி சொல்கிறாங்க அதிகமாக போனால் பத்து ரூபா இருக்கீங்க இந்த நெட்டு வழியாக நிறைய பேர் கேட்பீங்க நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து காலையில் நைட்டு படுக்கிறது கூட ரெண்டு லிட்டர் தண்ணி குடிக்கணும் ஃப்ளஷ் யுவர் கிட்னி த்ரூ மவுத்துங்களா உங்கள் கிட்னி சுத்தப்படுத்துகிறோம்னா தண்ணி குடிச்சிருந்தா சுத்தப்படுத்த மாதிரி தான் சும்மா விட்டே நான் கேட்டு போங்கிறேன் புது உனக்கு இப்போ தண்ணிங்கிறது மனிதர்களுக்கு ரொம்ப அப்புறம் தான் உணவு உணவுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா எதையுமே சிஸ்டமேட்டிக்காக படுங்கிறேன் இப்போ நீங்கள் வேலைக்கு போகிறீங்க வேலைக்கு போகிறவங்க வந்து காலையில் உங்களுக்கு சார் இன்றைக்கி ஏழு மணிக்கில் என்னால் சாப்பிட முடியாது சார் அப்போ தான் சார் எழுதிருப்பேன் எப்படி சார் சாப்பிட்றப்ப நான் யூஸ்வலாக வந்து நாலரை மணிக்கு எழுந்துக்கிறேன் இன்னும் எனக்கு எண்பத்தெண்டு வயசு ஆகுது இவங்கெல்லாம் சின்ன பசங்க பொடி பசங்க இந்த நாலரை மணிக்கு நான் எழுந்துருக்கிறேன் நாலரை மணிக்கு எழுந்திருப்பேன் அஞ்சுலேருந்து வே வேகமாக முடிச்சுட்டு அந்த இந்த எக்ஸசைஸ் பண்ண மூச்சு பயிற்சி வந்து பண்ணிவிட்டு குழந்தை கூட ஸ்கூலில் ட்ராப் பண்ண வேலை நான் பண்ணிகிட்ருக்கேன் ஒரு ரெண்டு விஷயம் என்னென்னா டயத்துக்கு சாப்பிட்ணும் ஏழுலேருந்து எட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்னால் தயவு செஞ்சு அதை நீங்கள் பண்ணிக்கோங்க மத்தியானம் இல்லை சார் ஒன் டு டூ பண்ண முடியாது சார் ரெண்டு ரெண்டரை தான் முடியும்னா ரெண்டு ரெண்டரை பண்ணிக்கோங்க நைட்டு வந்து இல்லை சார் பெஸ்ட்டு திங்க் வந்து ஏழு மணிக்கு சாப்பிடணும் நைட்டில் யாராக பண்ண முடியுமா யாருமே பண்ண முடியாது ஏழு மணிக்கு சாப்பிட்டு படுக்க ஒம்பது மணிக்கு படுத்து ஏழு மணிக்கு ஆயிடுது நீ பால் படுக்கும்போது ஜீரணமாகிட்டா என்ன சோகமாக இருக்குது நல்ல பிரியாணி போட்டு மூக்கு மோக்கு பத்து மணிக்கு முக்கிட்டு படுத்துல அப்புறம் நெஞ்சுக்கிறேன் பண்ணு கொஞ்சம் முழுக்கே அதனால் ஏழு மணிக்கு சாப்பிட பாய்ச்சி தயத்துக்கு சாப்பிட்றதுன்னு ஒரு பழக்கம் வச்சுங்க அதே மாதிரி வெளியில் போடும்போது காலையில் எழுந்து வெளியில் போகும்போது எம்டி செமக்காக போகாதீங்க என் குழந்தைக்கு பூராமே சாஃப்ட்வேர் வேலை பார்க்கும் எல்லாமே என் தான் எல்லா குழந்தைங்க வீட்டில் உள்ள அம்மாக்கிட்ட கோவைச்சுட்டு கிட்ட கோவிச்சிட்டு கோவாத்து சருன்னு கிளம்பி போகிறேன் எம்டி செம்மக்கா வீட்டை விட்டு வெளிக்கிட்டு போகாதீங்க நான் என்ன பண்ணுவேன் இன்னைக்கு இந்த காலையில் வேற ஒரு நிகழ்ச்சிக்கு போயிட்டு இல்லைன்னா நேற்று செஞ்ச சோறு பழைய சோறு அரிசோறு பழைய சோத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வைங்க சும்மா ரெண்டு டமாக தண்ணி ஊற்றி வைங்க அந்த சோத்து தண்ணி டெக்னிக்கலாக டாக்டர் சொல்லுவாங்க என்னென்னு அது நமக்கு தேவையில்லை பழமக்கு பழ சோறு சோற்றுல தண்ணி ஊற்றி வச்சுன்னா பழைய காலையில் தண்ணி இருக்குது அந்த சோத்து தண்ணியை ரெண்டு டம்ளர் எடுத்துக்கிட்டு லேச உப்பு போட்டு சின்னமேங்காய் ஒரு அஞ்சு சின்ன பீஸு சோற்று தண்ணி இதுதான் நாங்கள் சாப்பிட்ருக்கோம் உங்களுக்கு இல்லை வயிற்று எழுது நெஞ்சு அது இது அதெல்லாம் எல்லாம் என்னென்ன தெரியாது என்ன சாப்பிட்டாலும் பாடி குறைச்சு இப்போ பாடி வெயிட் ஏறி சும்மா வேலை பட்டிலே இவங்க நடிச்சுருந்தேன் நிற்கிறதுனால கொஞ்சம் பாடி வெயிட் ஏறுது குறைக்க என்ன பண்ணுறோம்னா மார்னிங் ஓன்லி ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிட்றேன் இப்போ ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிட்றேன் பப்பாயா ஒரு நாலஞ்சு பீஸ் ஆப்பிள் ஒரு நாலு பீஸ் கொய்யா நாலு பீஸ் இவ்வளோ தண்ணிக்கு இவ்வளோ மார்னிங் ப்ரேக்ஃபாஸ்ட் மதியம் சாப்பிட்ற கார்போஹைட்ரேட் அரிசி அரிசியில் ஜாஸ்தி இருக்குது அரிசியிலையும் கோதுமை இருக்குது அதை ரெண்டே கட் பண்ணால் அவனுக்கு வெயிட் நாங்கள் ஆக்சோ ஒரு மாதத்தில் நான் இருக்கேன் அரிசி சாப்பாடு மத்தியானம் இவ்வளோ சாதம் சைடில் வந்து டிஷ்ஷு காய்கறி பொருள் மட்டும் வச்சு இவ்வளோ சாதம் நைட்டு வந்து ச சொன்னால் நம்ப மாட்டேங்க பயிறு பச்சைப்பயிர் பயிர் உண்டு இருக்குது புல் இதெல்லாம் வந்து சுண்டல் பண்ணி சாப்பிட்டு நாக்கு சித்தமாக ஃபீல் பண்ண ஒற்ற இட்லி மட்டும் சாப்பிட்றேன் இதுதான் இப்போ நான் வாழ்ந்துச்சிருக்கு உங்களுக்கு நீங்கள் சிஸ்டமேட்டிக்காக இருக்குது என்னென்னா ஒன்று வந்து யோகாங்கிறது ஓவரால் விஷயம் யோகா என்ன பழணுன்னு அப்படின்னு கேட்பீங்க இப்போ நான் வந்து எப்படி வாழணுங்கிற வாழ்கிற முறையை சொல்லிட்டேன் யோகா எனக்கு பண்ணுச்சு அப்படின்னு இப்போ நான் சொல்ல போகிறேன் யோகா வந்து நான் பண்ண போ பண்ண ஆரம்பிக்கும் போது ஓவியக் கல்லூரியில் நான் மாணவனாக இருந்தேன் திருப்பதிக்கு வந்து எல்லாம் கற்பனை பண்ண முடியாது நீங்கள் யாரும் கற்பனை முடியும் முப்பது ரூபா செலவு ஏழு நாள் தங்க முடியுமா நீங்கள் பஸ்ஸுக்கு என்ன ரேட்டு கேட்டு பாருங்கள் இப்போ ரூபா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் பஸ்ஸுக்கு திருப்பதிக்கு போக மூணு ரூபா போகிறார் ஆறுரூவா இப்போ சில முப்பது ரூபாயில் நான் வந்து ஏழு நாள் தங்கியிருக்கேன் ஞாபகத்துக்கு முப்பது நாளில் ஏழு நாள் தங்கி கோயிலில் தான் நான் ட்ராயிங் பண்ணியிருக்கேன் அங்கே போனப்போ கருட உற்சவம் ரத உற்சவங்கிறது உங்களுக்கு ரெண்டுமே வந்து உங்களுக்கு அக்டோபரில் தான் வரும் நமக்கு அந்த தசரா கார்டே சொல்லுவாங்க அதுதான் அது வருது அங்கே மேலே போனால் மேல் திருப்பியில் மட்டும் மேல்திருப்பியில் மொத்தம் வந்து ரெண்டு லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் மேல்திருப்பி இருந்தால் எப்படி இடம் பண்ணிச்சுப்பார் இதெல்லாம் நீங்கள் பாருங்கள் இவன் நீங்கள் இடையில கேப் இருக்குது இதெல்லாம் கிடையாது கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேர் மொத்தம் ஏதும் திறந்தபடியே மொத்தமாக இருக்கும்போது நான் நின்றுட்டு இருக்கிறேன் கால் அடி பார்த்தா ஒருத்த படுத்துட்டான் அப்போ கூட வந்தே நீ படாட்டே என்ன இடம் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு அவன் கேப்பில் நாங்கள் படுத்துட்டு நான் ஒரு சந்தில் படுத்துட்டு காலை நாலு மணிக்கு எழுந்து கற்பனை மணிக்கு நாலு மணிக்கு எழுந்து கைப்பம் படித்து திறந்தபடியே டாய்லெட் போய்ட்டு கைப்பம் படித்து நான் குடிப்பேன் இவன் கைப்படிப்பான் நான் குடிச்சேன் நாங்கள் அடித்தா நீங்கள் முடிப்பான் இப்படி குடிச்சுட்டு ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டில் திருப்பதி கோவில நான் வந்து வரைஞ்சுவேன் இதுக்கு உடம்பு எப்படி இருக்கணும் அந்த பனியில் படுத்தால் உடம்பு சும்மா இருக்குமா தலைகாணி உண்டா அவனுக்கு துப்பட்டு உண்டா போதிக்கிறதுக்கு ஹாட் வாட்டர் உண்டா எதுவும் கிடையாது ஸோ உடம்பு தாங்கணும்னா இந்த யோகாத்தில் நீ உடம்பே இது மாதிரி மதுரை கோயில் போகிறீங்க மதுரை கோயில் ஆயிரத்தி அறுபத்தி நாள் இருபது வயசு கரெக்டாக மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் கூட போய் சமணம் போட்டு உட்காந்து அக்னி வீரபத்தர் அகோர வீரபத்தர் மண்டபம் இருக்குது இப்போ என்னோட இருக்கு போகும்போது இதில் போன்று இருக்குது அக்னி வீரபத்தர் மண்டபத்தை காலையில் எட்டு மணிக்கு உட்காந்து சமணம் போட்டு உட்காந்து காலு எட்டு மணிக்கு வந்துச்சுங்க எட்டு மணிக்கு உட்காந்து ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பத்து மணி நேரம் ஒரு தடவை மட்டும் ஒன்றுக்கு போயிட்டு வந்தேன் பத்து மணி நேரம் சிங்கிள் சிட்டிங்கில் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் இருபது வயசு பையன் வரைய முடியுமா அடங்கியிருப்பீங்களா இருபது வயசு பையன் வந்து இருபது வயசு பையன் பத்து மணி நேரம் சம்மணம் போட்டு உட்கார முடியுமா சொல்லுங்கள் அது நினச்சி போகிறேன் இது எல்லாமே அந்த யோகா பண்ணும்போது கிடச்ச நமக்கு சலுகைகள் அதுக்கப்புறம் இதுக்காக முடிஞ்சு இப்போ இந்த ஆளுக்கிட்ட வந்து மாட்டேன் எஸ்வி முத்திராமே ஆளுக்கிட்ட நடிக்கிறதுக்கு வந்து மாட்டினேன் இவனுக்கு பிளான் நம்மள ஒரு வழியாக அப்புறம் என்ன அப்படின்னா அது என்ன சிக்கல் வரி சொன்னோம்னா செட்டியார் ஏ பார்த்தாரு பார்த்தா நீ கோயம்புத்தூர் பாஷை பேசுகிறப்பா கொஞ்சம் நாடாங்கடம்லாம் பண்ணி கொஞ்சம் தமிழ் உச்சரிப்பில் கரெக்ட் பண்ணிக்கோட சொல்லுவோம் அப்புறம் சுந்தராஜன் மேஜர் சுந்தராஜன் கூட சேர்ந்து இந்தியா புறம் போய் ஒரு ஆயிரம் ட்ராமா வந்து நடிச்சு அதை ரெடி பண்ணிட்டேன் ரெடி பண்ணிட்டு வந்து முத்துராம சார் ஸ்டைலில் நடிக்கிறான் வந்தால் பாரதராஜா பாரதமேந்திரா மகேந்திரன் வந்துட்டு இவனை நடிச்சிருவான்டா இவன் போட ஆகி நானும் டைலாக் பேசுவேன் டலாக் பேசி நடிப்பேன் அங்கே தான் மூவி வந்துட்டாங்க மூவி வந்து சாலிஜா படமாய் சேலண்ட் மூவி தானே இவன் நடிச்சிருவான் சார் டைலாக் பேசுனேன் மந்தமனம் நீ ஓகே வடராடும் எக்ஸ்பென்ஸ் பார்த்தியா அது பிடிக்காது நமக்கு ஓகே ஒரு டயலாக் வந்து மன்னவனுமையோ வட நாடு முன்னதோ உன் இறைந்தோ யாம் தமிழை ஓதினும் என்ற பாட்டை பாடி எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி இருக்கிறான் ஒரு ஆசுகபை உன்னைக்கு ஒரு அதிகார ஆண்டவம் கொண்ட ஒரு அரசன் அலைபாயும் கடலை காட்டி கண்டீராயி வாடியும் எமக்கிமி என்றாலும் அதுக்கு என்னை போல் ஒரு புலவன் உலகலாம் உமக்கிழிமை நீரோ எமக்கிழிமை என்றாலும் நம்முடைய பொன்மொழியாக கொண்டு சூழ்க்கிறேன் மண்ணு பின்னு மதிய கூறுகிறேன் என்னும் எழுத்தும் அன்னை கலைவாணியை பாடுமே அல்லாது காக்கடி கழுது சின்னும் மனித சதலத்தை பாடாது கல்வி செல்வதற்கு அடங்காது வீரத்துக்கு அடிமணியாது உன் மிரட்டல் நடக்காது அப்படி மிரட்டினால் சுட்டரிக்கும் என் சொல்லு கூறியுள்ளா ஐயோ நடிச்சிருவாண்டா இப்படின்னா இது பண்ணணும்னு சொல்லிவிட்டாங்க அப்போ தான் சுந்தராஜி கையெழுத்து கும்பிட்டாப்பா கொஞ்சம் விளக்கிறேன் இப்போ நடிக்கூடாதுன்னு சொல்கிறான்னு சொல்லிட்டு விளையிட்டு அப்போ தான் ரோசா புலையை படம் பாருங்கள் ரோசா போய் படம் பார்த்து சத்தியமாக பார்த்துப்பேன் இல்லைன்னு டிவியில் கடை பார்த்துருங்க நான் வந்து கிராமத்தாலும் கொஞ்சம் அது உறுப்பாக இருப்பேன் நாகரீகம் தெரியாதேன் என் பொண்டாட்டி கொஞ்சம் நாகரீகமாக எங்கள் மாமா பிள்ளை தான் சிவச்சந்திரன் வேலைக்கு வந்த பையன் கொஞ்சம் நாகரீகம் இருப்பான் அவங்ககிட்ட ஒரு செட்டப் ஆகிப்போ ஒரு நாடு நான் வேலை வாட்டி போயிட்டு வரும்போது சிவச்சந்திரன் என் சம்சார் யூட்ரூவில் இருக்காங்க இப்போ இது மாதிரி என்ன சிவாஜி படம் உங்களுக்கு உயர்ந்த மாதிரி இருந்தேன்னா இப்போ போட் பண்ணி உடனே கிடைக்கும் உயர்ந்த மாதிரி பார்த்தீங்கன்னா என்னை வந்து சிவாஜி போட்டால் அடி அடிப்பார் அப்புறம் நேராக வந்து பாரதியோடு ஓடி வந்து பாரதி டிரைவர் பண்ணுவேன் லவ் பண்ணணும் ஓடி வந்து பாருங்க முதல் முதல் எழுதப்படி கற்றுக்கிட்டப்ப அவங்க அம்மாட்ட பாருங்க அம்மா நான் போய் சொல்ல மாட்டேன்னு எழுதியிருக்கேன் இந்த பையன் வந்து இப்போ போய் சொல்லலாம் தெளிவிப்பேன் சொல்கிறேன் காட்டுப்போம் பார்த்தா அது வாணிசிரி வானிசிரி சிவாஜியோட ஒரிஜினல் லவர் அவருக்கு வந்தம் தான் நான் அப்போ தடு மாஜி காதலி அவர் பையன் தானே அடிச்சுருச்சோன்னா சிவாஜி வாங்கி பார்த்து என்ன பண்ணி பாருங்க பாருங்க அது படத்தை நல்லா இருக்கு இப்பிட்டு பாருங்க அன்னைக்கு இன்னைக்கு படம் பார்த்து ஒழுமையாக பார்ப்பேங்க இனிமேல் உடத்தே சிவாஜி மாடிக்கு வர முடியாது அன்னைக்கு பண்ணுங்க இப்போ பண்ணோம்னா என்னடா மு என்ன ஓவரா பண்ணிட்டாண்டாங்கிறானுங்க இவங்களுக்கு குழப்பா தான் இப்போ படத்தை பாருங்க ரோசாப்புற கோயில்ல பொண்டாட்டிங்க எவ்வளோ முக்கியமான நாடு பொண்டாட்டி இவங்க வீட்டுக்குள்ளே வந்து பார்க்குற பொண்டாட்டி ஒரு ஆம்பளை சவுண்ட் கேக்குது நான் அப்படியே லேசாக ஜன கட்ட வந்து எட்டி பார்ப்போம் எட்டி பார்த்தோன்னா தீக்கு ஜோடிப்பா பார்த்தோன்னா சிவச்சந்திரன் என் பொண்டாடி மாதிரி கார் போட்டுக்கமோ ஒரு ஷார்ட்டு வரும் அப்போ எனக்கு எப்படி உனக்கு போட மாதிரி இப்போ உடனே வந்து இப்போ நெட்டில் போய் பாருங்கள் குச்சி வச்சுட்டு என் மூஞ்சி பாருங்கள் அப்படியே தான் இருக்கும் இதுட்டு கிளம்பி இப்போ நடந்த போதே தற்கொலை முடிப்பேன் இந்த கதை இப்போ இதுதான் நடிப்பிக்கலாம் ஏன்னா இவ்வளோ அவ்வளோ சரி இயற்கையாக இருக்குது தான்ட்டாங்க ஸோ இப்படி சினிமாலாம் மாறிப்போச்சு இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து அப்புறம் ட்ராமா நடிச்சது வேணான்ட்டாங்க அப்படி இப்படி எக்ஸ்பர்ட்னா பண்ண ஆரம்பிச்சு ஒரு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு படம் நடிச்சு போண்டா சாமின்னு சொல்லிட்டு அப்புறம் வெளியின்னுட்டேன் இந்த சினிமாவில் நடிச்சதில் நமக்கு என்ன சக்கரான விஷயம்னா இந்த யோகா என்ன கிளம்பிச்சுன்னு கேட்பீங்க நமக்கு சங்கீதத்துக்கு ஸ்நான பிராப்தி கிடையாது எங்கள் ஊரில் வந்து கரண்ட்லாம் கிடையாது இவங்கெல்லாம் வசதியான ஆளுங்க பெரிய போராட்டம் பண்ணலாம் அவங்க அப்போல்லாம் பண்ணாளுங்க ஆமாம் சார் சாருடைய பெரிய ஃபேமிலி அது நமக்கு வந்து ஊரில் வந்து கரண்ட் கிடையாது பள்ளிக்கூடம் கிடையாது டாய்லெட் கிடையாது குடிநீர் கிடையாது அப்படி ஊர் பண்ணாரு பதினோரு பேர் படிக்க ஆரம்பித்து எல்லா பையனும் ஓடி போய்ட்டு நான் ஒருத்தர் எக்ஸைஜை பிடிச்சாடு அப்போ ரேடியோ கேட்காத ஆளுங்க கூட்ட கர்நாடக சங்கீதத்தை அனுப்பிச்சுடுறாங்க அவரு பாலச்சந்தர் நான் என்ன சார் தப்பு இல்லைன்னா ஒரு கை பார்த்துட்டு நான் நினைச்சேன் உங்களுக்கு தைரியம் தான் எடுங்க சார் நான் அப்புறம் ஏழு சார் சோரமெல்லாம் போட்டாங்கலாம் பண்ணால் திடீர்னு இங்கேருந்து விசாகப்பட்டினத்துக்கு போட்டி போனாங்க விசாபட்டில் போனால் நல்லா பாருங்க விசாகப்பட்டில் வந்து இருபத்தி நாலு வயதுக்கு அலை அலையடிக்கும் அப்படி அப்போ அபூர்வமான ஊர் அது விசாப்படி செந்த பத்தியும் பொங்கல் கிடைக்கு பாருங்கள் பயங்கரமாக அலையடிக்க அங்கே எல்லாம் குறைப்பட்டு போனால் விஷாப்பண்ணுனால் வந்து திங்கக்கிழமை வியாழக்கிழமை ரெண்டு நாள் ஃப்ளைட் இருக்குது நான் சொல்ல காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தின இப்போ ஃப்ளைட் நிறையா இருக்கலாம் அப்புறம் ரெண்டு ஃப்ளைட் தான் இருக்குது திங்கக்கிழமை வந்து இறங்கியாச்சு நல்லா கா போய் கடலுக்குள்ளே போய் ஒரு ஒரு பாரமலை வச்சு சமணம் போட சொல்லிட்டேன் சமணம் போட்டு உட்காந்தாச்சு இப்போ டே சவுண்டு போடுறான் ஆடியோ போடணுன்னா ஜெய்சாஸ் டேப் இல்லை பாட்டு டேப் கொண்டு வரல கொண்டு வர பாட்டு இல்லைப்பா இதான் வாழைப்பா இன்னடா முன்னாங்கடா நீ இனிமேல் நாலு நாள் சும்மா இருக்கா அப்படின்ட்டு எனக்கு பார்த்து டே சிவா உனக்கு அந்த இப்போ சொரம் தெரியுமாட்டான்னாரு நான் எப்படி சொல்லுவேன் டே சொல்கிறான் என்னென்ன சார் நீங்கள் கேமரா ஸ்டார்ட் பண்ண துணி ஆட்டுங்க சார் நான் பார்த்துக்குறேன் எங்கே உட்காந்துக்கேன் நான் வந்து ஒரு ஃபலாங்க தூரத்தில் வந்து கடலுக்குள்ளே பாலமாக சம்பளம் போட்டு உட்காந்துருக்கேன் பத்து பத்து மாதம் ஒரு ஃபலாங்க தூரம் அந்த வச்சுட்டு கேமரா ஆன் பண்ணிட்டு துணி எடுத்து ஆட்டுறாரு என்ன பண்ணேன் நிசரி சா சாச நிசரி நீ சரி நிசரி சா சாச நிசரி சாச பா மா பா மா கா மரி சாரி சரி க மா கா மரி சாரி சா நீ சா பா நீ பா நீ பா நீ பா நீ பா மா பா நீ பா நீ சரி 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 சா நி சரி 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 சா சாரி க மாமா பா க மாமா பா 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 நீ சரி சனி மாமா சரி மகா கணபதி கட்பனை சார் போ முடிச்சுட்டியா நீ ஏன் அப்படின்னாரு இதுக்கப்புறம் நாங்கள் ஊருக்கு போய் மெட்ராஸ் போயிட்டு ஜெ டேப் போனார் கூட ஆடியோ கொடுக்குறாரு சார் டாக்டர் கொடுக்குறாரு அதை போட்டுட்டு நம்ம சிங்க் பண்ணி பார்த்து லிப் ஆகுது அப்போ எத்தனை நாடு நான் ட்ரைனிங் பண்ணி பார்க்கணும் நான் மொத்தமாக லிப்பும் கொடுத்துட்டு கொடுத்துருமேட்டேன் பாட்டுக்கு ரொம்ப சம்மந்தம் கிடையாது இங்கே வந்து போட்டால் ஜெயசராஜ் பாடின டைமிங் என் சிங்க் ஆகுதுன்னா அப்போ எத்தனை மாட்டு கேஸ் பண்ணி பண்ணுவாங்க அது எவ்வளோ ஹோல்டு பண்ண முடியுது நல்லா இப்போ நான் சொன்ன சொல்கிற எண்பத்தஞ்சு எண்பத்தி எங்கே இருக்குது கணக்கு போடு எண்பத்தி ஒண்ணூத்தஞ்சு நூற்றி அஞ்சு நூற்றி கிடத்திர முப்பது ஆக போகுது மண்டைக்குள்ளே இருக்குன்னா யோகா இந்த ஆள் பண்ண சொல்லிக் கொடுப்போம் ஒழுங்காக கற்றுக்குங்க புரிஞ்சு அவங்களுக்கு இந்த யோகா எல்லாம் வந்து அதுதான் அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம் இதெல்லாம் முடிஞ்சு போச்சு அதுக்கப்புறம் நடிச்சது போதும் இவங்க எல்லாம் கொடுமைப்படுத்தலாம் போதும்ன்ட்டு இனிமேல் ஒரு டைலாக் எடுத்து டயலாக் வேண்டாம் இவன் எழுதி கொடுப்பான் டைலாக் அவர் டைலாக் ஷார்ட் கட் சொல்வேன் உங்கள் வேலையாக வேண்டாம் சங்காத்து வேணான்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ஜனவரி மாதம் இப்போ பத்தொம்பது தேதி கும்பிடு போட்டேன் இனிமேல் அடிக்க முடியும்ட்டோம் அதுக்கப்புறமா தான் அந்த மேடை பேச்சுங்கிற ஒரு விஷயத்த மேடை பேச்சோட பெரிய மகத்தான விஷயம் என்னென்னு சொன்னால் அறுபத்தி ஏழு வயசில் கம்பலா மேணம் பேசினேன் எழுபத்தஞ்சி வயசில் மகாபாரதம் பேசுகிறேன் எல்லாம் இன்டர்நெட் இருக்குது எண்பத்தி ஒரு வயசில் திருக்குறளை வந்து நாலு மணி நேரம் நான் ஷாப்பாக பேசியிருக்கேன் நெட்டில் போய் பாருங்கள் சிவகுமார் திருக்குறள் ஓப்பன் பண்ணியான்னு ஃபோர் ஹவர்ஸ் நான் ஷாப்பாக பேசியிருக்கேன் இது எல்லாமே இது வந்து தான் அப்போ இப்போது ஒரு பாட்டு சாலம பேச சொல்ல நீங்கள் வந்து எங்கள் ஊரில் இருந்து கம்பராமன் பேசுகிறேன் சார் எனக்கு தெரியாது சார் கண்ணதாசன் பாட்டு ஒரு பத்து பாட்டு தெரியும் பாரதியாடு பாட்டு தெரியும் கணதாசை கம்பராமன் ஒன்றும் தெரியாது நீ தெரிஞ்சுங்கன்னு சொல்கிற சார் தெரியாது முடியவே முடியும்னு சொல்லி கோயம்புத்தூரில் புஸ்தகம் ஆயிரத்தி ஐநூறு கொடுத்து எட்டு வால்யூம் இந்த மாதிரி சைஸ் பாருங்கள் புஸ்தகம் வாங்கி கொடுக்குறாரு சும்மா விரிச்சி நடுவில் பார்த்த விரித்தேன் பார்த்த விரிச்சா ஒரு பாட்டு வருது வெய்யோ என்னுடைய தன்மையனியின் விரிசோதியின் மறைய பொய்யோ என் மிளையாள் ஒரு மிளையான் போனான் மையோ மரகதமோ மறிகடலோ மலைமுகிலோ ஐயோ இவன் வடிவெண்போதோ அழியாள் உடையான் என்ன புரிஞ்சுது ஓரளவு கண்ணால் புரிஞ்சுக்கல ஏன் எம்ஏ படித்தாள் கொஞ்சம் இது கொஞ்சம் சைடு மேயராள் யாராவது சொல்லுங்கள் அது டேரக்டர் குழந்தைக்கு சொல்லுங்க பாப்பா சார் இந்த பாட்டுக்கு என்ன ஆரம்பிச்சு சொல்லுங்க பாப்பா ஓகேவா பூவிலவன் புதல்வன் மைந்தன் புதல்வை முப்புறங்கள் செற்ற சேவரவன் துணைவன் ஆன செங்கையன் தங்கை திக்கின் மாயெல்லாம் தொலைத்து வெள்ளிமலை எடுத்து உலகம் மூண்டும் காவரன் பின்னை காமவல்லியாம் கன்னி என்றாள் என்ன புரியும் உங்களுக்கு முக்கோடி வாழ்நாடு முயன்றைய பெருந்தமும் முதல்வன் முன்னாள் எக்கோடி யாராலும் வெல்லப்படா என கொடுத்து வரமும் ஏழை திக்கோடு முருகனை செருக்கடலை பொய்ய வலியும் தின்று மார்பில் புக்கோடி உயிர் வருகி புறம்போச்சு ராகவன் வாடி என்ன புரியும் இதையெல்லாம் எல்லாம் அறுபத்தி ஏழு ஒரே வயசில் பத்தாயிரம் பாட்டு இருக்குது பத்தாயிரம் பாட்டை ஆயிரமாக சுருக்கி ஆயிரம் பாட்டை நூறு பாட்டை ஆக்கி நூறு பாட்டை நீ சொல்லும் போது உனக்கு மொத்த ராமாயண கதையும் வந்துவிடணும் ஒன்றுமே ஆண்டானீங்க கம்பனியன் காதலன் டேஷ் போர்டு சிவகுமான் யூடியூப்பில் போய் பாருங்கள் பத்து எபிசோடு அப்படி இருக்குது அதில் இது எல்லாம் பண்ணது காரணம் அன்று இந்த நாக்கில் காட்டிப்பட்டு அறுபத்தெட்டு வருஷம் குழந்தைகளாக பெரிய மூளை பற்றி பெரிய மழைலாம் இனிமேல் திருத்த முடியாது இனிமேல் காப்பிட்டு சேர்த்து போய் வாங்க நான் குழந்தைகள் சொல்கிற குழந்தைகளாக இந்த நாள் காட்டி பட்டு அதனால் உங்களுக்கு பெரிய இழப்பான கேப்பிங் இல்லை அதெல்லாம் ஒரு காரணம் கா பெட்டி கிடையாது தண்ணி பழம் கிடையாது சிகரெட்டு பழம் கிடையாது பிற மாத துவ கிடையாது ரெண்டு பசங்கள்லாம் பார்த்து ஒரு பொண்ணு பசங்க தோன்று நிறுத்திட்டேன் புரியுது உங்களுக்கு விளையாட்னு போயிட்டிங்கன்னா மது மாது சூதுன்னு இறங்கிட்டிங்கன்னா காலி நீ எவ்வளோ பெரிய சாதனை பண்ணாலும் காலி ஆகி போச்சு சிவாஜி கணேசன் வந்து இனிமேல் உலகத்தை சிவாஜி போகிற நடிகை பண்ண முடியாது எம்ஜி ராமச்சந்திரன் வந்து நாலாம் கிளாஸ் படித்த ஒரு மனுஷன் நாட்டை ஆண்டுட்டு போயிட்டார் அவர் எழுபத்தோடு வயசில் போயிட்டார் அவர் சாதனை உலக சாதனை சிவாஜி இருந்தது உலக சாதனை ரெண்டு பேரும் ஒருத்தர் எழுபத்திரெண்டு வயசு கூட எழுபது வயசு போயிட்டார் இந்த சின்ன பையன் சிவகுமார் எண்பத்தரை வயசு இருக்கிறான் ஏற்று ஒன்று தான் தகுதி வேற எதுவும் கிடையாது நான் சிவாஜி கிடையாது எம்ஜி அவங்க அவன் பண்ண சாதனை வேலை ஆனால் அவங்க வாட முடியல அவன் வாட முடியாமல் பத்து பார்த்து எக்ஸ்ட்ரா வாழ்ந்துங்கண்ணே இது இல்லாமல் இந்த யோகா போட்ட வச்சு தயவு செஞ்சு குழந்தைங்களா நல்ல பழக்கத்தோடு யோகா காற்றுங்க நன்றி வணக்கம்